பதினேழாவது மக்களவைத் தேர்தலோட இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நாளைக்கு மறுநாள் தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக நடக்குது. அதே நாளில் தான் காலியாக இருக்கிற சட்டசபை தொகுதிகளில் பதினெட்டு தொகுதிகளுக்கு சேர்த்து இடைத்தேர்தலும் நடக்க இருக்குது. இந்த இரண்டாம் கட்ட தேர்தல் தமிழகம் மற்றும் புதுச்சேரி உட்பட பதிமூன்று மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசம் உட்பட மொத்தம் தொண்ணூற்றி ஏழு தொகுதிகளுக்கு இந்த தேர்தல் நடைபெறுது. ஏற்கனவே நடைபெற்ற முதல் கட்ட தேர்தலில் கடந்த ஏப்ரல் பதினொன்றாம் தேதி மொத்தம் பதினேழு மாநிலங்கள் மற்றும் மூணு யூனியன் பிரதேசம் உட்பட மொத்தம் தொண்ணூற்றி ஒரு தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்துச்சு. அதில் பல பிரச்சனைகளும் கலவரங்களும் நடந்துச்சு. குறிப்பாக சொல்லணும்னா ஆந்திராவில் ஒரு வாக்குச்சாவடியில் இவிஎம் மிஷினையே உடைச்சு பிரச்சனையும் பண்ணாங்க. இந்த நிலையில தான் நாளைக்கு மறுநாள் தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக தேர்தல் நடக்க இருக்குது. இதனால இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணியோட தேர்தல் பிரச்சாரங்களும் முடிவுக்கு வந்துச்சு. எல்லா தொகுதிகளோட வேட்பாளர்களும் வாக்காளர்களும் தேர்தலுக்கு தயாராகவே இருந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் திடீர்னு இன்னைக்கு ஈவினிங் ஒரு அறிவிப்பு வந்துச்சு. அந்த அறிவிப்பு வேலூர் மக்களவை தொகுதியில் தேர்தல் நிறுத்தப்பட்டதா குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கப்பட்டதா வெளியாச்சு. கடந்த பதினான்காம் தேதியே தேர்தல் ஆணையம் இது குறித்து பரிந்துரை செஞ்சதாகவோ அதை குடியரசுத் தலைவர் இன்னைக்கு ஏற்றுக்கொண்டது ஒப்புதல் அளித்ததாகவும் செய்திகள் வெளியாச்சு. கடந்த சில நாட்களுக்கு முன்னால வேலூர் காட்பாடி தொகுதியில் நடைபெற்ற சோதனையில கட்டுக்கட்டா பணம் கைப்பற்றப்பட்டது தான் இதுக்கு காரணம்னு சொல்லப்பட்டுச்சு. காட்பாடியில் இருக்கிற சிமெண்ட் குடோன்ல இருந்து பதினொன்று புள்ளி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் இது தொடர்பாக வருமான வரித்துறை அறிக்கை சமர்ப்பிச்சதாகவும் சொல்லப்பட்டுச்சு. மேலும் சிக்கிய பணக்கட்டுகளில் வேலூர் தொகுதியோட வார்டு எண்களும் எழுதப்பட்டதாகவும் சொல்லப்பட்டுச்சு. இந்த பணம் திமுக பொருளாளர் துரைமுருகனுக்கு நெருக்கமானவங்க இடத்துல கைப்பற்றப்பட்டதாகவும் ஒரு தகவல் வெளியானுச்சு. ஆனால் துரைமுருகன் இதை முற்றிலும் மறுத்திருந்தார். துரைமுருகன் வீட்டில் நடைபெற்ற raid இல் வெறும் பத்து லட்சம் ரூபாய் பணம் மட்டும்தான் கைப்பற்றப்பட்டதாகவும் சொன்னாங்க. வேலூர் தொகுதியில திமுக சார்பா துரைமுருகனோட மகன் கதிரானந்த் போட்டியிடுறாரு. அதே போல அதிமுக சார்பா ஏசி சண்முகம் போட்டியிடுறாரு. அதே போல அதிமுக கூட்டணி சார்பா ஏசி சண்முகம் போட்டியிடுறாரு. இந்த நிலையில கடந்த பதினான்காம் தேதி தேர்தல் ஆணையம் வேலூர் தொகுதியில தேர்தல் ரத்து செய்ய பரிந்துரை செய்யப்பட்டதா சொல்லப்பட்டுச்சு. அது தொடர்பாக தேர்தல் ஆணையம் ஒரு கடிதம் அனுப்பப்பட்டதாகவும் சொன்னாங்க. ஏன்னா மக்களவை தேர்தலுக்கு தேதி ஒப்புதல் கொடுக்கறதா இருக்கட்டும், அது நிறுத்துறதுக்கான முழு அதிகாரமும் குடியரசுத் தலைவர்கிட்ட தான் இருக்குது. அவருடைய ஒப்புதலை தான் தேர்தல் ஆணையமும் வெளியிடும். இந்த நிலையில தான் தேர்தல் ஆணையத்தோட பரிந்துரையை ஏற்று இன்னைக்கு குடியரசுத் தலைவர் வேலூர் தொகுதியில தேர்தலை நிறுத்த உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இந்த உத்தரவு வேலூர் மக்களவை தொகுதிக்கு மட்டும்தான் பொருந்தணும். ஆம்பூர் மற்றும் குடியாத்தம் சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் திட்டமிட்டபடி நடைபெறும்னு சொல்லிட்டு தமிழக தலைமை தேர்தல் ஆணையரான சத்யபிரதா சாஹூ சொல்லியிருக்காரு. இது போன்ற ஒரு அறிவிப்பு தமிழ்நாட்டுக்கு புதுசு கிடையாது. ஏற்கனவே கடந்த சட்டமன்ற தேர்தலில் அரவக்குறிச்சி மற்றும் தஞ்சாவூர் தொகுதியில பணப்பட்டுவாடா காரணமாக தேர்தல் நிறுத்தப்பட்டுச்சு. அதன் பின்னால திருப்பரங்குன்ற தொகுதியோடு சேர்த்து இந்த மூணு தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடத்தப்பட்டுச்சு. இந்த இடைத்தேர்தலில் ஜெயலலிதா கையெழுத்திட்டது தொடர்பாக பெரிய சர்ச்சை எழுந்துச்சு. அது தனி கதை. மேலும் ஜெயலலிதாவோட மறைவிற்கு பின்னால ஆர்கே நகருக்கு நடத்தப்பட்ட இடைத்தேர்தலில் எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் கிட்ட பணம் கைப்பற்றப்பட்டதாகவும் அது யாருக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டது தொடர்பாக ரசீது கைப்பற்றப்பட்டதாகவும் அதை தொடர்ந்து ஆர்கே நகர் தொகுதியில் பணப்பட்டுவாடாவை தடுத்து நிறுத்த முடியலன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் அந்த தொகுதியில் தேர்தலை ரத்து பண்ணுச்சு.
ஆனால் இந்த எந்த தொகுதிகளிலையும் இப்படி கடைசி நேரத்தில் தேர்தல் ரத்து பண்ணது கிடையாது. வேலூர் தொகுதியில் தேர்தல் நிறுத்தப்பட்டுள்ளதுனால தமிழ்நாட்டில் வர பதினெட்டாம் தேதி ஒட்டுமொத்த தமிழகத்தையும் சேர்த்து முப்பத்தி எட்டு தொகுதிகளில் மட்டும்தான் மக்களவைத் தேர்தல் நடத்தப்படும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு.